இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்கார கோவில் திருப்பதி பாலாஜி கோவிலின் வியக்க வைக்கும் சொத்து மதிப்பு. சச்சின் டெண்டுல்கர் ஒரு ஆண்டிற்கு ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் அதிகபட்சமாக சம்பாதித்துள்ளார். விராட் கோலி ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதித்துள்ளார். ஆனால் திருப்பதி பாலாஜி கோவில் நான்காயிரத்து நானூற்று பதினோரு கோடி ரூபாய் கடைசி நிதியாண்டில் உண்டியல் வருமானம் பெற்றுள்ளார் என டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை குறிப்பிடுகின்றது. இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்கார கோவிலான திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் வியக்க வைக்கும் சொத்து மதிப்பு குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். டாடா மோட்டார்ஸ், நெஸ்லே, பஜாஜ் ஃபின்சர்வ் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களை விட திருப்பதி கோவிலின் சொத்து மதிப்பு அதிகம். திருப்பதி தேவஸ்தானத்திற்கு கடந்த நிதியாண்டில் பக்தர்கள் மூலமாக வந்த ஓராண்டு வருமானம் நான்காயிரத்து நானூற்று பதினோரு கோடி ரூபாய். திருப்பதி தேவஸ்தானத்தின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு மூன்று லட்சம் கோடி ரூபாய். அடுத்ததாக பிக்சட் டெபாசிட் மூலம் அதிக வருமானம் கிடைக்கின்றது. அடுத்ததாகத்தான் உண்டியல் வருமானம், அதற்கு பிறகு லட்டு வருமானம். இதில் வருடத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் வருமானம் பக்தர்களின் முடிக்காணிக்கை மூலம் கிடைக்கின்றது என்பதுதான் சுவாரஸ்யத்தின் உச்சம். திருப்பதி பாலாஜியின் பெயரில் பதினொன்றாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து கிலோ தங்கம் பல்வேறு வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. விக்கிரகத்திற்கு சூட்டப்படும் தங்க நகைகளின் எடை மட்டும் ஆயிரத்து எண்பத்தெட்டு கிலோ, வெள்ளி நகைகள் ஒன்பதாயிரத்து எழுபத்தோரு கிலோ. வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ள தங்கத்தின் மூலமாக வட்டி மட்டுமே ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வருடத்திற்கு கிடைக்கின்றது. திருப்பதி தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் ஆறாயிரம் ஏக்கர் நிலம் உள்ளது. ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு ஏக்கரில் எழுபத்தைந்து இடங்களில் அசையா சொத்துக்கள் உள்ளன. ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. ஆறாயிரத்து நானூற்று ஒன்பது ஏக்கர் விவசாயம் சாராத நிலம் உள்ளது. இந்தியா முழுவதும் எழுபத்தோரு கோவில்கள் திருப்பதி தேவஸ்தானத்துடன் இணைந்து இயக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக ஐநூற்று முப்பத்தைந்து சொத்துக்கள் உள்ளன. இதில் நூற்று ஐம்பத்தொன்பது சொத்துக்கள் லீஸிற்கு விடப்பட்டுள்ளன. இன்னும் நூற்று அறுபத்தொன்பது சொத்துக்களை லீஸிற்கு விடுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருப்பதி தேவஸ்தானத்திற்கு முன்னூற்று ஏழு திருமண மண்டபங்கள் சொந்தமாக உள்ளன. இதில் சுமார் இருநூறு மண்டபங்கள் லீஸிற்கு விடப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆண்டிற்கு பல கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.